திடீர்னு கொஞ்சம் குழப்புற மாதிரி இன்னொரு தகவல், அவர் திமுகவில் சேர போகிறாரு, ஒரு அமைச்சர் வந்து அவரை சந்தித்து பேசியிருக்கிறாரு அப்படின்லாம் ஒரு தகவல் காலையில் வெளியாகிட்டு இருந்தது. சென்னையை சேர்ந்த ஒரு அமைச்சர் அப்படின்லாம் சொன்னாங்க. கரெக்டாக பார்த்தா இந்த ராஜினாமாக்கு அப்புறம் தலைமைச் செயலகத்திலேயே அமைச்சர் சேகர் பாபு கூட கொஞ்ச நேரம் பேசியிருந்திருக்கிறார். ஆக்சுவலி அமைச்சர் சேகர் பாபு வந்து பேசியிருந்திருக்கிறாரு. அப்போ கூட என்ன பேசினாரு அப்படின்னு தகவல்லாம் வருதுன்னா, திமுகவில் சேர்ந்துக்கோங்கன்ற மாதிரிலாம் சொன்னாராமா. ஆனால் அவருக்கு sengottaiyan அவர்கள் கொஞ்சம் பிடி கொடுக்காம தான் போயிருக்கிறாரு அப்படின்லாம் தகவல் வருது. இதில் நாளைக்கு தான் இம்பார்ட்டன்ட் டேன்றது, நாளைக்கு தான் sengottaiyan அவர்களுடைய அடுத்த கட்ட நகர்வை பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட் டேன்றது நவம்பர் 27ஆம் தேதியான நாளைக்கு. ஏன்னா அதை நாளைக்கு தான் வந்து அவர் தவெகவில் இணைகிறாரா இல்லை திமுகவில் இணைகிறாரா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். இதில் நீங்கள் சில தகவல்கள்லாம் சேர்த்து வச்சுருந்தீங்க, கலெக்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னு நினைக்கிறேன். என்ன அது?
ஆக்சுவலி வந்து நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தீங்க, sengottaiyan அவர்கள் வந்து எம்ஜிஆருடைய தீவிர விசுவாசியாக இருந்தவர். அதிமுக எப்போல்லாம் வந்து இக்கட்டான சூழலை வந்து எதிர்கொள்ளும் பொழுது அப்பெல்லாம் வந்து அந்த அதிமுகவின் பக்கம் ஒரு அதிமுகவினுடைய தொண்டராக உறுதியாக நின்றவர் தான் sengottaiyan அவர்கள். முன்னாள் அமைச்சர், கிட்டத்தட்ட 8 முறைக்கு மேலே எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஒரு நபர். இவர் வந்து அதிமுகவில் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக கடந்த காலங்களிலிருந்து பார்க்கப்படுறாரு. ஆனால் அதிமுகவில் தன்னை வந்து ஒரு தனிப்பெரும் தலைவராக கொண்டு வரக்கூடிய முயற்சிகளில் மேற்கொள்ளும் பொழுது தான் அவருக்கு வந்து தொடர் சறுக்கல்கள் ஏற்படுது.